இலங்கை மக்களுக்கு நாங்கள் உதவ தயாராக இருக்கோம்னு போட்டி போட்டு வந்தவரா.
Sir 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 sir, நீங்க யாரோட வந்தாலும் பரவாயில்ல சார், ரணிலோட மட்டும் வந்துடுறாங்க எண்ட அல்லாவே.
ஓ
இல்ல டெல்சா, நீங்க இப்ப உங்களுக்கு சொல்ல உங்களுக்கே என்ன டவுட் வருது, நான் சொல்றது பொய்ன்னு தான் நினைக்கிறீங்க.
பார்க்கலாம். அது சரியா?
இந்த அப்படிங்க பாருங்க, இப்ப பாருங்க என்ன சாமான் வைக்கிறவன் வீடியோ.
சார் நீ ரணிலோட மட்டும் வந்துடாங்க. அல்லாவே.
பசில் ராஜபக்சவை கொண்டு வந்தா இந்த பிரச்சனையை சிம்பிளா ஹேண்டில் பண்ணலாம்.
7 அறிவு 7 மூளை கொண்டவர், பக்கவாதமா அப்படியே போயிட்டுதான்.
ஒரு சைட் அப்படியே போயிட்டு தான் கீழால.
இப்ப அதை பாருங்க, அது சரியா அந்த நீதிமன்றத்துல வழக்குகள் போறன்னைக்கு ஒரு மருத்துவ அறிக்கை, ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட் வந்துருது. ஐயோ இவருக்கு ஒரு பக்கம் அப்படி இழுத்து புடிச்சுக்கிருச்சு, ஐயோ ஒரு பக்கம் அவருக்கு அப்படியே வேலை செய்தில்லை, கையை கட்டி போட்டிருந்தாங்களே ஒருத்தர் முந்தானத்தை கூட பேசணுமே, அவரு கையை அவுத்து கையில கழட்டி போட்டுட்டு வந்திருக்காரு மீட்டிங்க்கு ரணில் விக்ரமசிங்கே சந்திக்கிறதுக்கு.
நான் நினைக்கிறேன் இந்த இயற்கை அனர்த்தம் முடியக்குள்ள கன கட்சிகள் இல்லாம போய்.
இல்ல அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி 5 வருடம் சிறையில் அடைக்க போறாராம். அண்ணா வணக்கம்.
வணக்கம். எனக்கு டெல்சான் திரும்ப திரும்ப சொல்றேன், வணக்கம் அப்படி வெய்யாங்க, எனக்கு பயமா இருக்குது. வணக்கம்.
சரி, ஓகே, வணக்கம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்துல ஒரு விசேட உரையாற்றி கொண்டிருக்காரு.
பாராளுமன்றம் நடக்குதாண்டையி?
ஆம், நடந்து கொண்டிருக்குது, இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கு.
ஆட்சி மாறுதாண்டையோட?
அதுக்காக தான் பலரும் பலவிதமாக முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்காங்க. இன்னைக்கெல்லாம் பாராளுமன்ற உறுப்பினர் ரவுஃப் ஹக்கீம் அப்பா என்னென்ன கருத்துக்களை முன்வச்சாரு உங்களுக்கு தெரியுமா? இத்தனை நாட்கள் அமைதி, கண்டி பக்கம் போயிட்டு வந்தாரு, மக்கள் நலன் பார்த்துட்டு வந்தாரு, ஊடகங்களுக்கு கருத்து சொன்னாரு, ஆமதுருக்கு வணக்கத்தை போட்டாரு, இதெல்லாம் பரபரப்பா பேசிக்கிட்டு இருக்கும் போது இன்னைக்கு பாராளுமன்றத்துல வந்து அப்படி சில கருத்துக்கள்.
இல்ல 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 இல்ல, அவர் அந்த குனிந்து மிகவும் ஒரு பண்பாட்டினுடைய குனிந்து கொடுத்து மிகவும் ஒரு நாகரிகமான ஒரு வணக்கம் வச்சவர் சாதுவுக்கு
உங்களுடைய அந்த வார்த்தை வந்து இப்போ ட்ரெண்ட் ஆகிடுச்சு. நீங்க சொன்ன அந்த வார்த்தை இப்ப வைரல் ஆகிட்டு இருக்கு, கவனம்.
டில்சான். ஆனா உண்மையில நான் அளவுக்கு அதிகமா நேசிக்கிற ஒரு அரசியல்வாதி தான் எங்கட ரவுஃப் ஹக்கீம் அவர்கள்.
ஆமா, நிச்சயமா நிச்சயமா. அப்ப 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 அப்படி இருக்கும் போது தான் அவர் அக்கறையில நீங்க வந்து சொல்லிடுறீங்க.
எனக்கு என்னண்டா கவலை டில்சான், ஒரு கவலையும் இல்ல அவர்ல. எங்கட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவசர சிகிச்சை பிரிவில் இருந்தவர்.
ஓ
முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க முழங்கால் பிரச்சனையில நடக்க இயலாம இன்னும் வீடு மாறாம இருக்கிறன்னு சொல்லி சொன்னீங்க. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நாமல்ற கூட்டத்துக்கே போக இயலாது, அவர் உண்மையில உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறார்.
ஆமா,
இந்த மனுஷன் ஏன் அப்ப இப்படி சொல்லுது? என்ன அவங்கள அவங்ககிட்ட போய் கேளு, ஆலோசனையை கேளுங்க கேளுங்க.
கூட்டிட்டு வந்து, ஆமா, அழைச்சிட்டு வந்து அவங்களோட இணைந்து இந்த பேரிடர்ல இருந்து நாட்டை மீட்கிறதுக்கான வழியை பார்க்கட்டும். இப்ப அவருக்கு ஒரு நல்ல பற்று ஒன்று இருக்கு. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மீதெல்லாம் ஒரு அக்கறை வந்திருக்கு. இவங்களெல்லாம் அழைச்சிட்டு வந்தாதான் நாங்க நாட்டை செய்யலாம், உடனடியா அவங்கள்ட்ட ஆலோசனை கேளுங்க.
நாட்டை செய்யறதா இப்ப அவங்கள செய்யறதா?
இப்படித்தானே. இப்ப அரசாங்கத்துக்கு நிறைய மில்லியன் கணக்கான நிதி ஆதாரங்கள் கிடைச்சுக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாடும் இப்போ அவங்களால முடிஞ்ச அளவு உடனடியாக இலங்கைக்கு ஒரு ஆபத்து, அவங்களுக்கு உடனடியாக கை கொடுத்து தோள் கொடுத்து உதவ வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல மீட்பு பணிகளை அனுப்புறாங்க, விசேடமான மருத்துவ குழுவினர் அனுப்புறாங்க. அப்படி இருக்கும்போது நிதி ஆதாரங்கள் இதோ நன்கொடைகளாக நாங்கள் வழங்குகின்றோம், உடனடியாக இலங்கை மக்களுக்கு நாங்கள் உதவ
Sir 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 sir, நீங்க யாரோட வந்தாலும் பரவாயில்ல சார், ரணிலோட மட்டும் வந்துறாங்க எண்ட அல்லாவே.
<laughs> அப்படி ஒரு காலத்துல எதிர்ப்பா இருந்தாங்க. அவர் ஒரு காணொளி இருக்கு, இப்ப பார்க்கலாம்.
நீங்க இப்ப உங்களுக்கு சொல்ல உங்களுக்கே என்ன டவுட் வருது, நான் சொல்றது பொய்யன்னு தான் நினைக்கிறீங்க. இந்த அப்படிங்க பாருங்க, இப்ப பாருங்க என்ன சாமான் வைக்கிறோம் வீடியோ, ரவுஃப் ஹக்கீம் அவர் எப்படி பேசுறாரு.
அதுல வந்த சிறியவர்கள் பெரியவர்கள் வந்து மாறி மாறி கையை கொடுத்து போட்டு சொல்லிட்டு போற விஷயம் என்னண்டா, சார் நீ ரணிலோட மட்டும் வந்துடாங்க அல்லாவே இந்தா அதான் விஷயம். இப்ப அது அந்த மனுஷனுக்கு விளங்குது இல்லை. இது பகிரங்கமாக சொல்கிறார்கள். நான் இதை இங்கு பகிரங்கமாக பேசியது சரியோ பிழையோ தெரியாது. ஆனால் இது இன்றைக்கு உண்மையாக எனக்கு நடந்த சம்பவம். இப்படி நான் சொல்லணும்னா அந்த தைரியமா ரெண்டு பேர் பேச தொடங்குறாங்க.
சார் சார் நீங்க ரணிலோட மட்டும் வந்துடுறாங்க. அதுல இன்னொரு பகுதி தமிழ் தேசிய கூட்டமைப்பு தான் என்ன இருந்தவங்க, அவங்க சொன்னாங்களா யாரோ ஒரு ஆள் ஐக்கிய தேசிய கட்சி பலமா இருந்தா தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பலமா இருக்கும். அது தமிழரசு கட்சியில எங்கட அவர் அங்க யாரு வேற யாருங்கட சுத்து மாத்து தான் அந்த கதையை சுத்தி விட்டு இருக்கிறார். அவரு ரவுஃப் ஹக்கீம் எல்லாம் ஐக்கிய தேசிய கட்சியில அங்கத்தவர்கள் தானே, அவங்களையெல்லாம் அந்த கட்சிகளுக்கு பிரிச்சு அனுப்புனது. நீங்க முஸ்லீம் மக்கள்கிட்ட போயிருங்க, நீங்க தமிழ் மக்கள்கிட்ட இருங்கன்னு நாங்க ஒன்றும் சொல்லல, இவர்கள் கூறியதை நாங்க கூறுறோம். என்ன மறந்துட்டு போயிடுவோம் அங்காலே. ரவுஃப் ஹக்கீம் உண்மையில அவர் ஒரு என்ன சொல்றது, அந்த அரசியல்ல அவரை தவிர்த்துட்டு எங்கட ப்ரோக்ராம கொண்டு போயிடலாம்.
நிச்சயமா கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். இப்ப இன்னைக்கு இப்ப இந்த வீடியோக்கு அப்புறம் நாங்க பேசுறோம். என்னன்னு சொன்னா இன்றைக்கு வந்து அவர் பார்லிமெண்ட்ல சொல்றாரு, இப்ப இந்த வீடியோல எப்படியெல்லாம் பேசியிருக்காரு, ரணிலோட மட்டும் வந்துடாதீங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அப்ப இப்படியெல்லாம் பேசினவரு இன்னைக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில கூப்பிடுங்க, மஹிந்த ராஜபக்சே கூப்பிடுங்க, சந்திரிகாவை கூப்பிடுங்க, மைத்ரிபால சிறிசேன கூப்பிடுங்க, இப்படி கூப்பிட்டு நாங்க நாட்டை செய்யோம்.
රනිල් වික්‍රමසිංහ පළපුරුදු අය, චන්ද්‍රිකා බණ්ඩාරනායක කුමාරතුංග, මහින්ද රාජපක්ෂ, අපේ හිටපු මෛත්‍රීපාල සිරිසේන ඔක්කොම එකතු කරන්න මේ වෙලාවේ මේ ජාතික ව්‍යසනය පිළිබඳව එකතුව කතා කරන්න.
ஆனா இப்ப விளங்குது. இப்ப நான் சொன்னேன் தானே, நாட்டுக்கு இப்போ பல வழிகளிலும் உதவிகள் கிடைச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இவங்களுக்கெல்லாம் ஒரு அக்கறை, அரசாங்கத்துக்கு நாங்க எப்படி சார் ஒரு சப்போர்ட்டை கொடுக்கணும், எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து இப்போ உதய கம்மன்பில நேற்று கூட ரணில் விக்ரமசிங்க அவரோட அந்த மீட்டிங்கை முடிச்சுட்டு வந்தோடனே மீடியாவுக்கு எப்படி கருத்து முன்வைக்கிறார்னு சொன்னா, இந்த அனுர ஜனாதிபதி என்பிபி அரசாங்கம் இப்போ வந்து எதிர்த்தரப்பினோட ஒத்துழைப்போட நாட்டை மீட்டெடுக்கிறதுக்கான வேலை வழிகளை செய்யுங்க. நாங்க எந்த நேரத்திலும் சப்போர்ட் பண்றதுக்கு தயாரா இருக்கோம். எங்கள்கிட்ட கேளுங்க, முன்னாள் ஜனாதிபதிகள்கிட்ட ஆலோசனை கேளுங்க, உங்களால தனியா முடியாது அப்படின்னு இப்ப ஆர்வமா கதைக்கிறாங்க.
இல்ல, அவர் அப்படி சொல்லல. அவர் உங்களோட நாட்டு நலன்களை தான் சொன்னவர். நீங்க உங்களை கேட்டுக்கொள்ள இல்லாட்டி உங்களோட பிரச்சனை, சரியா? அவர் சொல்றது முதல் கேளுங்க என்ன. நாட்டை கட்டியெழுப்பும் ரணிலின் கூட்டத்தை வெற்றிகரமாக முடித்துவிட்டு புறப்படும் போது நான் மட்டும் அனுரகுமார திசாநாயக்காக இருந்திருந்தால், அவர் அனுரவாக இருந்திருந்தால், அவர் சொல்றது நியாயம் இருக்கு. ஒரு காலத்துல அவங்க ஒன்றா தான் இருந்தாங்க. மஹிந்த, கோட்டா, ரணில் மூன்று பேரையும் எனது அலுவலகத்துக்கு கோட்டை அவர் ஒரு காமெடி, இவர் ஒரு காமெடி. மஹிந்த, ரணில், கோட்டாபாய மூன்று பேரையும் எனது அலுவலகத்துக்கு கூட்டி வந்து ஆலோசனை கேட்டிருப்பேன். அவர்களுக்கு நிறைய இல்ல, கோட்டாபாய கூட்டி கொண்டு என்ன கேட்கறது?
அதான் அதான் இப்ப நான் நேத்து கூட நாங்க அந்த நிகழ்ச்சி, நம்ம நிகழ்ச்சி அதை பத்தி பேசுறோம் தானே. என்ன கோட்டாபய கிட்டலாம் அட்வைஸ் கேட்கிற அளவுக்கு இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க மோசமா. நான் கேட்கிறேன்.
தான் இல்ல இல்ல, தான் என்ன சொல்ற, தான் போட்டதையே விட்டு போட்டு மறந்து போய் ஓடுனவன்.
அப்புறமா நாங்க தான் போயிட்டு வீடியோ எடுத்து காட்டணுமே முழு உலகத்துக்கும். நாங்க போயிட்டு பார்க்கும்போது ஒன்னும் துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடி இருக்காரு. அது நல்லா விளக்குச்சு. சமைச்ச சாப்பாடு கூட சாப்பிட்டு இல்ல, அப்படியே போனவர் தான் அவரு. அவரை கூட்டு வந்து இந்த இயற்கை அனர்த்தத்தை எப்படி இதுல இருந்து வெளியே வரலாம்ங்கிறத அட்வைஸ் கேட்கிற அளவுக்கு அரசாங்கம் போகணும்னு நினைக்க மாட்டேன்.
ஆனா இதுக்கு ஒரே ஒரே ஆள் ஒரே ஒரே ஆள் இருக்கிறார், பசில் ராஜபக்ச கொண்டு வந்தா இந்த பிரச்சனையை சிம்பிளா ஹேண்டில் பண்ணலாம்.
ஏழு அறிவு, ஏழு மூளை கொண்டவர், ஏழு மூளை, முளைய ஹத்தேமினியா நிதி அமைச்சர். இன்னைக்கு நாட்டுக்கு வரல, ஒரு சைடு அப்படியே பக்கவாதமா அப்படியே போயிட்டுதான்.
ஒரு சைட் அப்படியே போயிட்டு தான் கீழால.
இப்ப அதை பாருங்க, அது சரியா அந்த நீதிமன்றத்துல வழக்குகள் போற அன்னைக்கு ஒரு மருத்துவ அறிக்கை, ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட் வந்துருது. ஐயோ இவருக்கு ஒரு பக்கம் அப்படியே இழுத்து புடிச்சுக்கிருச்சு, ஐயோ ஒரு பக்கம் அவருக்கு அப்படியே வேலை செய்தில்லை. ஓ இப்ப ரணில் விக்ரமசிங்க இந்த மீட்டிங் போடுறாரு, எதிர்கட்சியில இருக்க அத்தனை பேரையும் அழைச்சிட்டு மீட்டிங் போடுறாரு, இந்தியாவுக்கு போறாரு, சென்னையில் இருக்க பிரபலமான கோவில்களுக்கெல்லாம் போறாரு. இப்படியெல்லாம் போயிட்டு வந்தவருக்கு நீதிமன்றத்தில் என்ன சொன்னாங்க? ரணில் விக்ரமசிங்கோடைய இதயத்துக்கு சென்ற 4 குழாய்களில் ஒன்று மட்டும் தான் சீராக வேலை செய்கின்றது, மீதி மூன்றும் வேலை செய்யவில்லை. ரத்தம் இதயத்துக்கு ரத்தம் செல்வது கடினமாக இருக்கின்றது, அவரால் சுவாசிக்கக்கூடிய இல்லை, அவர் அவசர சிகிச்சை பிரிவில் தான் இருக்க வேண்டும், அவரால் எழுந்து நடக்க முடியாது. இப்படி நல்லா அடிச்சு விடுறானுங்கள் தானே. என்ன தைரியத்தில் அடிச்சு விடுறானுங்கள்.
எனக்கு இப்ப ஒரு டவுட் இருக்கு.
ஆனா இந்த இப்ப வந்து நாட்டை சரி செய்யறதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத ஒரு ஸ்பெஷல் மீட்டிங் போட்டு எதிர்கட்சியில் இருக்கவங்களாம் கூட்டு கொண்டு, இதுல யாருக்கு அது பிரதானமாக கையை கட்டி போட்டிருந்தாங்களே ஒருத்தர் முந்தானத்தை கூட பேசணுமே, அவரு கையை அவுத்து கையில கழட்டி போட்டுட்டு வந்திருக்காரு மீட்டிங்க்கு ரணில் விக்ரமசிங்கே சந்திக்கிறதுக்கு.
அவர் நிக்கிறார் என்ன கதிரெல்லாம்.
நாட்டை எப்படி செய்யலாம்?
நின்று கொண்டிருந்தார்.
<laughs> அவரு ரவி கருணாநாயக்க.
இதுல உங்களுக்கு நான் இந்த வீடியோ இணைப்பதில் வைக்கிறோம், நீங்க பாருங்க மக்களே. இந்த இடத்துல ஹிஸ்புல்லா மீது அரசியல் ரீதியாக கடுமையான விமர்சனம் இருக்குது. ஆனா அவர் ஒரு முக்கியமான ஒரு தகவலை குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி ஒரு சோகத்தை என்னுடைய 40 வருட அரசியல் வரலாற்றில் நான் பார்த்ததே இல்லை. மீட்பு பணி மிக மிக வேகமாக நடக்கிறது. ரவுஃப் ஹக்கீமும் அவரும் ஒரே கட்சி. ஆனால் இந்த இடத்தில் ஹிஸ்புல்லா எம்எல்ஏ ஹிஸ்புல்லா அவர்கள் மிக உண்மையான ஒரு கருத்தை கூறுகிறார். அவருடைய விடயங்கள் பலவற்றில் சர்ச்சைகள் இருக்கின்றன. ஆனால் இந்த இடத்தில் அவருடைய கண்ணியத்தை நாங்கள் பாராட்ட வேண்டும்.
கௌரவ தவிசாளர் அவர்களே, உங்களுக்கு இந்த நான் கௌரவ பிமல் ரட்நாயக் அவர்களுடைய பேச்சையும் கௌரவ பிரதம அமைச்சருடைய பேச்சையும் கேட்டுக்கொண்டிருந்தேன். அவர்கள் இந்த உண்மையிலேயே கடந்த காலங்களை விட இன்று மிக வேகமாக மீட்பு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். இன்று நான் மட்டக்களப்பு அரசாங்க அதிபரோடு பேசிய போதும் அங்கு தேவையான முழு நிதியும் வந்திருக்கின்றது. ஆனால் இன்னும் செலவு செய்யவில்லை. தேவையான அளவு நிதியை, அளவுக்கு அதிகமான நிதியை அரசாங்கம் எங்களுக்கு அனுப்பியிருக்கிறது என்று இன்று டிஎம்சியும் பட்டிகுலோ கவர்மெண்ட் ஏஜென்ட் மிஸ்டர் அருள்ராஜ் என்னிடத்திலே சொன்னார்கள். ஆகவே உண்மையிலேயே இந்த மீட்பணிகள் வேகமாக நடைபெற்று.
ஆனால் சில வேளை இப்போது ரெண்டு பேருக்கு ஆப்பு இருக்குது. ஸ்ரீநேசனுக்கும் சிக்கல் இருக்குது.
என்ன மாதிரியான சிக்கல்?
ஹிஸ்புல்லாவுக்கும் சிக்கல் இருக்குது. கட்சி அரசாங்கத்தை எதிர்க்குது. ஸ்ரீநேசன் இப்ப வாழ்த்தி பேசிட்டார். சில வேளை அவங்களோட கட்சியில பதில் வந்து நாளைக்கு நாளைக்கு விளக்கம் கோரி ஒரு கடிதம் அனுப்பலாம். ஸ்ரீநேசன் கட்சி ஒரு முடிவெடுத்திருக்கு அரசாங்கத்தை எதிர்க்கணும் என்று, நீங்க எப்படி இது செய்வீங்க? அதே வேளை என்னடா முஸ்லீம் காங்கிரஸ்ல என்ன நடக்குதோ அது தமிழரசு கட்சியிலேயே நடக்கும். சில வேளை தமிழ முஸ்லீம் காங்கிரஸ்ல ஹிஸ்புல்லாவுக்கு ஒரு கடிதம் போகலாம்.
பாருங்க, இந்த கட்சியில ஒருத்தர் சொல்றாரு இந்த அரசாங்கம் மக்களை படுகொலை செய்திருப்பதாக. அப்போ கட்சியில இன்னொருத்தர் சொல்றாரு ஆதரவாக எல்லாம் சிறப்பாக செஞ்சு கொண்டிருக்காங்க, மகிழ்ச்சியாக இருக்கிறது இந்த அரசாங்கத்தின் முயற்சிகளை பார்க்கும்போது சொல்றாங்க. இதுதான் கேளிக்கை. இப்ப இது பிரச்சனையாகுமோ தெரியும். ஏன்னா கட்சிக்குள்ள
நான் நினைக்கிறேன் இந்த இயற்கை அனர்த்தம் முடியக்குள்ள கன கட்சிகள் இல்லாம போய்
இல்ல. அப்படிதான் அப்படிதான். ரொம்ப இன்னொரு விஷயம் தெரியுமா? இப்ப உதயகமன்பில் என்ன சொல்றாரு, அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி 5 வருடம் சிறையில் அடைக்க போறாராம். எப்படின்னு பார்த்தா ஒரு 15 காரணங்களை முன் வச்சு இதையெல்லாம் செய்யாத காரணத்தினால நாங்கள் ஜனாதிபதியை 5 வருடம் சிறையில் அடைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நான் நினைக்கிறேன் இவர் மக்களை சந்திக்கிறதுல பெரிய ஒரு நெருக்கடி இருக்க போகுது.
நெருக்கடி இருக்கு, வெளியே வர முடியாது. சும்மா சொல்லி பாருங்க, உதயகமன்பில மெயின் ஸ்ட்ரீட்டுக்கு கொஞ்சம் நடந்து போக சொல்லி மக்கள் காட்டுவாங்க, யாரு நடந்து மட்டும் போயிட வேணாம்னு நாங்களும் சொல்லிக்கிறோம். කරුණා කරලා ඔය ජනතාව ඉන්න පැත්තට ඇවිදලා යන්න එපා. උදයගමන්පිල කරුණා කරලා යන්න එපා. ஏற்கனவே மக்கள் ஆதரவு இல்லை, அவரை வீட்டிலே உட்கார வச்சுட்டாங்க. இப்ப ஏதாச்சும் ஒண்ணு குழப்பத்தை ஏற்படுத்தணும்னு இந்த பிரஸ் மீட் எல்லாம் வச்சு ஊடகங்களை வச்சுக்கிட்டு அங்கங்க நடமாடிக்கிட்டு இந்த மாதிரி கருத்துக்களை சொல்லிக்கிட்டு மக்களுடைய வெறுப்பை மேலும் மேலும் சம்பாதிக்கிறதான் எதிர்த்தரப்புல இருக்க இந்த உதயகமன்பில போனவங்க இன்னமும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
சாமர சம்பத் ஏதோ பார்லிமெண்ட்ல
அப்ப சாமர சம்பத் இப்ப பதுல்ல பார்லிமெண்ட் உறுப்பினர்.
ஆனா இல்ல இல்ல, பதுளையில அவரை காணவே இல்லையே, எவரிடமும் காணலையே அவரை.
மகிழ்ச்சியா இருப்பார்.
நான் தேடி பார்த்தேன்.
காணல, அதான் அதெல்லாம் போக மாட்டாரு, கஷ்டம், மேடேற கஷ்டம், அப்படியே பிரச்சனைகள் இருக்கு.
ஆனா வடிவேல் சுரேஷை பாராட்டணும். அவர் கைகளை கட்டி கொண்டு வீட்டுல இருந்தவர் மக்களுக்காக.
ஆமா, மக்களுக்காக கையை கட்டு நிலையில் இருந்தாரு. அதை அவுத்து போட்டுட்டு அப்படியே ரணில் வீட்டுக்கு போனார். அது வேற கதை, ரைட்டா? இவர் என்னன்னு சொன்னா எங்கேயும் போக மாட்டாரு, நேரா பார்லிமெண்ட்டுக்கு வந்துருவாரு. பார்லிமெண்ட்டுக்கு வந்து என்ன சொன்னார்னா, இந்த பதுல்ல பசல பக்கம் எல்லாம் உடைஞ்ச மண் சரிவுகள், உடைந்த பாறைகள் எல்லாம் என்பிபி சொன்ன பொய்களால் உடைந்தது. என்பிபி சொன்ன போலியான வாக்குறுதிகளால் தான் இந்த மண் மழை மேலெல்லாம் சரிஞ்சு உடைஞ்சிருக்கான். எப்படியான கதை பாத்தீங்களா? அதனால வானிலை ஆய்வாளர் அவர் தான் அப்படி சொல்றாரு. நாங்க மிஸ் பண்ணிட்டோம் உங்களெல்லாம். அந்த பதுளை மக்களுக்கு தான் சொல்லணும். நீங்களுக்கு தாண்டாப்பா அனுப்புனீங்க வேற பார்லிமெண்ட்டுக்கு, அப்போ உங்களையே சாரும், அதை நீங்களே வச்சுக்க. உங்க கருத்தை மட்டும் பதுளை ஆக்கள் மக்கள் யாராவது கண்டா கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க. உங்களுடைய மாவட்டத்தை பிரதிபப்படுத்துகிற சாமர சம்பத்தை பத்தி ஒரு 4-5 கருத்துக்கள் சொல்லிட்டு போங்க, சந்தோஷமா கேட்போம்.
கபீர் காசிம், இதுல உண்மையில சொல்ல வேணும், எங்களுடைய நிகழ்ச்சியை சிங்கள மொழி பேசக்கூடிய தமிழ் புரியக்கூடிய பலர் பார்க்கிறார்கள்.
கபீரஸ் பாக்கலாம்.
அவர்கள் பலர் இந்த பின்னூட்டங்களில் எழுதுகிறார்கள், நீங்கள் இதனை சிங்கள மொழியில் செய்ய மாட்டீர்களா என்கின்ற ஒரு ஆதங்கமும் பலரிடம் இருக்கின்றது.
அது சரி.
கபீர் காசிம், அனர்த்தத்தை கட்டுப்படுத்துவதில் அரசாங்கம் ஃபெயில் ஆகிவிட்டது.
ஆமா
ஆனால் இந்த நாடாளுமன்றத்தில் கபீர் காசிம் கடுமையான எச்சரிக்கின்றார் அரசு. ஏன்
ஆமா, பார்க்கக்கூடியதா இருக்கு. இப்ப பார்லிமெண்ட்ல இப்ப ஸ்பீச்சை பார்க்கும்போது தெரியுது, ரொம்ப ரொம்ப அட்டி நெருக்கடி. அதானே சொன்னாரு, டேமை வந்து ஒரேடியா திறந்தனால தானே இந்த பிரச்சனை அந்த நாட்டுல வெள்ளம் வந்துச்சு. இந்த நாட்டுல இதுக்கு முதல்லாம் வரலே, டேம் மூடி வச்சிருந்தாங்க, வெள்ளம் அதுவா வந்துச்சு. டேமை திறந்து விட்டு ஒரே தண்ணி வந்தனால தான் இந்த பிரச்சனைன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு பல பேர் பல விதமான விளக்கங்களை கொடுத்துக்கிட்டு வாராங்க.
டில்சான், விஐபிக்கு உலங்கு வானூர்தி ஹெலிகாப்டர் ஏதோ ஒரு வீடியோ எனக்கு அனுப்புனீங்க, எனக்கு உண்மையா புரியல. ஆனா இதுல இன்னொரு விடயத்தை பாத்தீங்களா?
ஓ
உலங்கு வானூர்தியில பயணித்த அரசியல்வாதிகளோட தொகை மிக மிக குறைவு. சுனில் ஹந்துனத்தி ஒரு முறை மட்டக்களப்பு போனதை பார்த்தோம்.
ஓ
அதுக்கு பிறகு ஆருங்க பயணிச்ச மாதிரி காணல.
காணையில்
ஆனால் கடந்த ஆட்சி காலத்துல அனர்த்தங்கள் வந்தா உலங்கு வானூர்தி தான் கூட வேலை செய்யும்.
கூட வேலை என்னன்னு சொன்னா, ரணில் விக்ரமசிங்க அதிகமா பயன்படுத்தின ஹெலிகாப்டர், ரைட்? அது இன்னைக்கு இந்த அரசாங்கத்தின் கீழே ஜனாதிபதிக்கு ஒதுக்கப்பட்ட ஹெலிகாப்டர், விவிஐபி ஹெலிகாப்டர் இன்னைக்கு மக்களுடைய பாவனைக்காக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறத மக்கள் பெரும் ஆதரவோட மகிழ்ச்சியுடன் வரவேற்றுக் கொண்டிருக்காங்க. சோசியல் மீடியாவுல அந்த செய்திகள் எங்களுக்கு நிறைய நிறைய இடங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கு. ரணில் விக்ரமசிங்க ஹெலிகாப்டரை தொட விட மாட்டாராம் இந்த நாட்கள்ல. அதெல்லாம் அவங்க போறது அது தனியா அவங்களுக்கு மட்டும் ஒதுக்கப்பட்டது. ஆனால் இன்னைக்கு பேரிடரால் பாதிக்கப்பட்ட பல பகுதிகளில் மண்ணில் சிக்கியவர்கள், பல இடங்களில் வெள்ளத்தால் சிக்கியவர்களை மீட்கிறதுக்கு அன்று ரணில் விக்ரமசிங்க பயன்படுத்திய அந்த ஹெலிகாப்டர்கள் இன்று மக்களுக்காக, அப்பாவி மக்களுக்காக பயன்படுத்தப்படுது அப்படிங்கிற விஷயத்தை தான் சோசியல் மீடியாவில் நிறைய வைரல் ஆக்கிட்டு வராங்க. அந்த வீடியோத்தை நான் உங்களுக்கு உடனே அனுப்பினா இந்த விஷயத்தை நாங்க நிச்சயமா இன்னைக்கு பேசியே ஆகணும், மக்களுக்கு சொல்லணும். இது தெரியாம பல பேர் இருப்பாங்க.
அண்ணேங்களா, நீங்க பேசுற சரி, அனுப்புனதோட மறந்துட்டீங்க பாத்தீங்களா? நீங்க அதனை ஞாபகப்படுத்தணும்.
சரி, நிறைய நிறைய கண்டென்ட் இருக்குது நமக்கு. பாருங்க, பார்லிமெண்ட் இப்ப ரவுஃப் ஹக்கீம் ஒன்று சொன்னார் இன்னைக்கு. மீண்டும் ரவுஃப் ஹக்கீம் பாருகிறேன் நான். என்னன்னா, என்பிபி அரசாங்கம் நாங்கள் சுனாமியின் போது எப்படி நிதி ஆதாரத்தை திரட்டினோம் என்று உங்களுக்கு தெரியுமா? எடுத்து பாருங்கள், அதை நினைவுபடுத்தி பாருங்கள். அதே போன்று இப்பொழுதும் இன்டர்நேஷனல் டொனர் கான்பரன்ஸை உடனடியாக நடத்துங்கள் அப்படின்னு சொல்றார்.
சுனாமியின் போது தாங்கள் செய்ததை நினைவுபடுத்தி பாருங்கள். சுனாமியின் போது நீங்கள் கூறிய அந்த ரேடார், ஸ்பெஷல் ரேடார் ஒன்று வந்து சொன்னீங்க தானே, அதுல இப்போ உதாரணத்துக்கு நம்முடைய நிகழ்ச்சி ஊடறுப்பு நிகழ்ச்சியில வந்த புவியியல் துறையினுடைய கலாநிதி ஆண்டனி நோர்பர்ட் அவர்கள் ஒரு முக்கியமான தகவலை கூறினார். தம்பி, இந்த அனர்த்தமே வந்திருக்காதப்பா, 2007ஆம் ஆண்டு அந்த ரேடார் வாங்கினதுக்கு செலவுகளை மட்டும் சொல்றேன். ரவுஃப் ஹக்கீம் அவர்களே, இந்த செலவுகளை முடிஞ்சா டெல்சான், இத என்னடா இன்னொரு நம்பிக்கை என்னன்னு சொன்னால், எங்களுடைய நிகழ்ச்சிகளை வந்து தமிழ், முஸ்லீம், சிங்கள மூவின மக்களும் பார்க்கிறார்கள்.
பாக்குறாங்க.
முஸ்லீம் மக்கள், தமிழ் மக்கள் என்று இல்லாமல் சிங்கள மக்களும் பார்க்கிறார்கள். ரவுஃப் ஹக்கீம் அவர்களுக்கான செய்தி. இதனை சிலவள் அவர் நாடாளுமன்றத்துல பேசினா நல்லா இருக்கும். 8.7 மில்லியன் களவெடுக்கப்பட்டிருக்குது 2007ஆம் ஆண்டு இந்த ரேடாருக்கு வந்த பணம். அதோட 18.7 மில்லியன் செலவு செய்யப்பட்டிருக்குது. அது வந்து போக்குவரத்து செலவாம அந்த ரேடாரை கட்டுறதுக்கு முதல் 18.7 மில்லியன், 4 கோடியே 34 லட்சம் ஆரம்ப செலவு வந்திருக்கான். அதோட பகுதி என்னன்னு சொன்னால், அந்த அந்த ஒப்பந்தத்தை வந்து 4.3 மில்லியன் ஒப்பந்தத்தை வந்து 6 மில்லியனுக்கு மேல ஒப்பந்தம் கொடுப்பட்டிருக்கான். இந்த ரேடார் இருந்திருக்கும் அடில்சான், 3 நாளைக்கு முதலே எந்த பகுதியில ஈரப்பதன் அதிகரிக்குது, எந்த பகுதியில தாக்கம் அதிகரிக்கிறது என்று அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான வாய்ப்பு இருந்தது. அதனை செய்யாம வந்த ரேடாரையும் காணல.
காணல,
லட்சக்கணக்கில் செலவு. அது மட்டும் இல்ல, $1,00,000 செலவுல வந்து வெளிநாட்டு பயணம் போயிருக்கிறாங்க. ஐயோ, இந்த எதிர்கட்சிகளே, நீங்கள் எதிர்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களே, உங்களிடம் ஒரு உருக்கமான வேண்டுகோள், நீங்கள் பேசுவதற்கு முதல் எங்களை போன்ற அல்லது இலங்கையில் இருக்கக்கூடிய மூத்த ஊடகவியலாளர் பலர் இருக்கின்றார்கள், அவர்களோடு கொஞ்சம் பேசிட்டு போங்க. நீங்க இதுகளை சொல்ற இல்லையா?
கட்டாயம் கட்டாயம். இப்ப பார்த்தா தெரிஞ்சுக்குவாங்க. ஏன்னு சொன்னா, இப்ப நாங்க வந்து இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் எதிர்த்தரப்புல பேசுற கருத்துக்களை பிரதானமா பாயிண்ட் அவுட் பண்ணி நாங்க பேசுறதுக்கான காரணமே தான். இன்னைக்கு அவங்க எவ்வளவு பேசிக்கிட்டு இருக்காங்க, இதுவரை அவங்க எல்லாம் ஆட்சியில இருந்தவர்கள் என்பதை மறந்து விட்டார்கள் போல் இருக்கிறது. காரணம், அவர்கள் ஆட்சியில் இருக்கும் போது மக்கள் கொடுத்த வாக்குறுதிக்கு ஏற்ப, மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளுக்கு ஏற்ப இவங்க செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னா, நடந்ததாங்கன்னு சொன்னா, இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனைகளுக்கு யாருமே முகம் கொடுக்க தேவையில்லை. இவர்கள் இவ்வளவு விமர்சனத்தை முன்வைக்கவும் வேண்டிய அவசியம் இல்லை. இவங்கெல்லாம் நல்லா இருக்காம, நல்லா செய்யாம இன்னைக்கு எதிர்த்தரப்புல இருந்துகிட்டு இதை இப்படி செய்திருக்கலாம், அதை அப்படி செய்திருக்கலாம், நாங்கள் எப்படியெல்லாம் செய்தோம், எங்களை போன்று செய்யுங்கள், நாங்கள் அந்த காலத்தில் செய்ததெல்லாம் மீண்டும் பாருங்கள் அப்படின்னு கதை காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க.
ரைட்டா? ரணில் விக்ரமசிங்க அதுல வேற. இது எல்போட் அரசாங்கம். இந்த எல்போட் அரசாங்கத்துக்கு எதுவுமே செஞ்சு கொள்ள முடியாது. பேர் அனர்த்தத்தை அதை பாதுகாத்தது, அதிலிருந்து அதை முகாமைத்துவம் செய்தது இந்த அரசாங்கம் ஃபெயில் அப்படின்னு அந்த பக்கம் ரணில் எல்லா கட்சிகளுக்காரர்களையும் கூப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்ப இவங்கெல்லாம் அதை சரியா முகாமைத்துவம் படுத்துறதுக்கு இந்த ரேடார் இப்ப சொன்னோம், டாப்ளர் ரேடார். இப்ப இந்த ரேடாருக்கு என்ன ஆனது, அதை பத்தி யாரும் கதைக்கல. இப்ப இந்த சம்பவம், இந்த பேர் அனர்த்தத்தின் போது இந்த விஷயம் வெளியே வந்ததுக்கு அப்புறமா யாரும் சத்தம் பேச்சு மூச்சு இல்லை.
பேரனர்த்தம் இடம்பெறுவதற்கு அனுரகுமார அரசு காரணம், ஓகே ஃபைன். ஆனால் அதனை அனுரகுமாரவும் அறிந்து கொள்வதற்கு காரணமான கருவியை காணவில்லை.
கருவியை காணல, அதுக்குத்தான் கொடுத்துட்டாங்களே கேமை கொடுத்து முடிஞ்சு பல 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 கோடிகள் அதுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு, மக்களுடைய பணம் வீண்விரயம் செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இங்க ரேடாரும் இல்ல, ஒண்ணும் இல்ல, அது அமைக்கப்பட்ட இடம் அப்படியே இருக்கா மூடப்பட்டு. அப்ப அப்படியெல்லாம் இருக்கும்போது அநியாயம் பண்ணியிருக்காங்க. ஏராளமான அநியாயங்கள் அந்த நாட்டில் நடந்திருக்கு. அநியாயம் பண்ணி பண்ணி பண்ணிட்டு எல்லாம் எல்லாருக்கும் தெரியும், நடந்த அநியாயம் எல்லாமே தெரியும். எனக்கு எதிர்த்தரப்புல எல்லாருக்குமே தெரியும், நாங்க இப்படி செய்யறோம் அப்படி செய்யறோம், வெளியே விட்டா பிரச்சனை ஆயிரும். ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு ஒரு சமனான பகுதி போயிருக்கு. அப்போ பொக்கெட்டுகளுக்கு போனனால தான் எல்லாரும் இப்படி இருக்காங்க வாயடைச்சிட்டு. இதெல்லாம் வெளியே சொல்லலாம், அவங்க நினைச்சா சொல்ல மாட்டாங்க. இல்லை, எல்லாம் அவங்களுக்கும் நிறைய கேஸுகள் இருக்கு, வாயை திறக்கிறவருக்கும் கேஸ் இருக்கு, அதான் பிரச்சனை. சோ பார்க்கலாம், எல்லாத்துக்கும் எதிராகவும் ஆக்ஷன் எடுக்கப்படும். இப்ப ஜனாதிபதியுடைய விஷய உரையில கூட நான் நினைக்கிறேன் அதை பத்தி ஏதாச்சும் பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அந்த உரை சம்பந்தமா டில்சான் மக்களுக்கு சொல்ல வேணும். நாங்கள் அந்த உரை இடம்பெறுகிற போதுதான் இந்த காணொலியை ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். அதனால் அந்த உரை தொடர்பில் நாங்கள் முழுமையாக உங்களோடு உரையாட முடியாது. ஏனென்றால் அந்த உரை இடம்பெற்ற பின்னர் எதிர்கட்சியினரும் தங்களுடைய கட்சி தலைவர்கள் சார்பில் கருத்துக்களை முன்வைப்பார்கள். அதனால் அதனை நாளைய தினம் உங்களுக்கு வழங்கலாம் என்று நினைக்கிறோம் இல்லையா?
ஆமா ஆமா, நிச்சயமாக. இதுவரை நான் கேட்டுக்கொண்டிருந்த இந்த நாங்க ரெக்கார்ட் பண்றதுக்கு போது அவர் நிச்சயமா சொன்னது, இப்போ இந்த இயற்கை அனர்த்தங்கள் நடைபெற்றதன் போது ஒரு இடத்துல பஸ்ஸின் மேல மக்கள் ஒரு 70 பேர் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு ஒரு நீர் மூழ்கி அது நீர் சுமந்து கொண்டு மிகவும் அவரை காப்பாற்ற முடியாத ஒரு சூழல் அங்க ஏற்பட்டது. அதை எப்படி காப்பாற்றினாங்க? ஜனாதிபதிக்கு இரவு 12 மணிக்கு ஒரு அழைப்பு வந்து அந்த டைம் ஒரு தேரர் தான் அழைப்பு எடுத்து சொல்லியிருக்காரு, இந்த இடத்துல எப்படியான மக்கள் வந்து இப்படி சிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களை எப்படி காப்பாத்துறது, உடனடியாக ஜனாதிபதி விரைந்து அதற்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத எப்படி அதை வெளிப்படுத்துற விதமா அவர் அந்த உரையை நடத்தியிருக்காரு. அதே மாதிரி எதிர்கட்சிகள் இந்த நேரத்துல என்னென்ன கருத்து தெரிவிச்சிருக்காங்க, அதுக்கெல்லாம் செம்மையா பதிலடி கொடுத்துட்டு இருந்தாலும் அப்பதான் நாம நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறோம். அதே மாதிரி தான் ஜப்பான்ல இருந்து ஒரு சிறப்பு வீடியோ அதை நிச்சயம் பார்க்கணும். அது வந்து பல பேருக்கு அப்படியே எப்படி கூஸ் பம்ப்ஸ் ஒன்று பண்ற மாதிரி இந்த வீடியோ டிக்டாக்ல காணக்கூடியதாக இருந்தது. என்னன்னு சொன்னா, ஜப்பான்ல இருந்து இலங்கைக்கு வந்திருக்காங்க ஒரு மருத்துவ குழுவினர், விசேட மருத்துவ குழுவினர். அவரு இலங்கை ஊடகங்களுக்கு சிங்கள மொழியில பேசுறாரு. அவர் ஒரு ஜப்பானியர், அவர் சிங்களத்துல பேச சொல்றாரு. அதிகரு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அப்படின்னா கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஜப்பான் நாட்டுக்கு வந்துட்டு போனதை அடுத்து இரு நாடுகளுக்குமான உறவு மிகவும் ஸ்ட்ராங்காக இருக்கு, நல்ல வலுப்பெற்றிருக்கு, உறவு நல்ல நல்ல நீடிக்கிருக்கு. இதன் காரணமாக இந்த நேரத்தில் நாட்டு மக்களுக்கு, இலங்கையர்களுக்கு உதவுவதற்கு அனுரகுமார திசாநாயக்கவால் ஜப்பான் அரசாங்கம் இந்த மீட்பு குழுவினர் அனுப்பி இருக்காங்க அப்படின்னு பெருமையா சொல்றாரு.
සැප්තැම්බර් මාසේ ඉතා සාර්ථකව පවත්වුණු අතිගරු ජනාධිපති අනුර කුමාර දිසානායක මහතාගේ ජපාන් සංචාරය හරහා අපේ දෙරට අතර තියෙන මිත්‍ර සබඳතාව ශක්තිමත් වුණා කියලා මම විශ්වාස කරනවා.
ஆனா சஜித் பிரேமதாச சொன்னார் என்ன, நான் ஜப்பான் அரசாங்கத்திடம் கதைக்கின்றேன், நாட்டுக்கு தேவையான உதவிகளை நான்
No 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 no, அவர் கதைச்சதுக்கு அப்புறம் இவங்க வந்தது.
அப்படியா? ஆனா அப்ப இவங்க சஜித்தை மறந்துட்டாங்க போல, பாவம்.
இல்ல, அந்த பேர் வரல, என்ன பெரிய பேர் தானே அனுர என்ற லேசா சொல்லிட்டாங்க.
இவங்க மறந்து ஷோட்டா சொல்லிட்டாங்க.
சஜித் பிரேமதாச நான் நினைக்கிறேன் நாளைக்கு திருத்தம் வரும் நினைக்கிறேன். இந்த ஜப்பான் இலங்கையில தொடர்பை கட் பண்ணதாருன்னு தெரியுமா?
அது சரி. யாரு?
எங்கட கோட்டபாய ராஜபக்ச. அவர் ஜனாதிபதியா வந்தோடனே ஜப்பான் உதவி திட்டங்களை நிறுத்தினவர்.
நிறுத்துனதா? Right, okay. அவ மீண்டும் ஜப்பானுடைய உதவிகள் நாட்டுக்கு கிடைக்குதுன்னா அப்ப அனுரகுமார திசாநாயக்குடைய அந்த பயணம், ஜப்பானுக்கு சென்று வந்த பயணம் வந்து வெற்றி அளிச்சிருக்குன்னே சொல்லலாம்.
பயணம் பற்றி அவர் இவருக்குள்ள ஆலோசனை கொடுக்க வந்தா பயணம் cut.
Right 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 right. வேற என்ன விஷயம் இன்னைக்கு?
இன்றைக்கு இதைத்தான் சொல்லலாம். சொல்லக்கூடியதா இதான் இருக்குது, வேற எதுவும் ஸ்பெஷலா இல்ல. உங்களோட பின்னூட்டங்களுக்கு நாங்க பதில் வழங்காம இருக்கிறோம். பதில் வழங்குறதுக்கு அந்த நேரமின்மையா இருக்குது. நாங்களும் இப்போது ஓரளவுக்கு மீள திரும்பி கொண்டிருக்கிறோம். அதாவது வளமையான வாழ்க்கைக்குள்ள திரும்பி கொண்டிருக்கிறோம். எங்களை பார்த்தா உங்களுக்கு விளங்கும் ஓரளவுக்கு நாங்கள் இப்போ வளமையான அந்த பேரிடர் 7 நாள் பணிகளிலிருந்து சாதாரண வாழ்க்கைக்குள் திரும்பி கொண்டிருக்கிறோம். நீங்களும் எங்களை பார்க்கக்குள்ள உங்களுக்கு அது புரியும்.
பாருங்க, தமிழ் அரசாங்கம் ரொம்ப ஷைனிங்கா இருக்காரு. அப்படி பார்க்கும்போது பள பள பளன்னு இருக்காரு.
இல்ல இல்ல, இதுதான் 7 நாட்களாக அந்த என்ன சொல்றேன், நாங்க பட்ட அந்த என்ன சொல்ற அந்த துன்பங்கள்ல அது எங்களை கவனிச்சுக்கொள்ள நேரம் இல்லாம போச்சு.
நிச்சயம், நிச்சயம்.
இப்பதான் ஓரளவுக்கு அந்த கால அவகாசம் கிடைச்சிருக்குது.
இனி தயார்படுத்தி கொண்டு மக்களுக்கான பணியை தொடர்ந்தும் செய்யறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். அரசு தரப்பில் இருக்கின்ற பிழைகளையும் நாங்க சுட்டிக்காட்ட என்றுமே பின்வாங்குவதில்லை. நிச்சயமா இப்ப அந்த வகையில சொல்லியாகணும். கடந்த 12ஆம் தேதி, கடந்த மாதம் 12ஆம் தேதி தெரண தனியார் தொலைக்காட்சிக்கு வந்து ஒரு நேர்காணல் நடந்திருக்கு. அந்த போது வளிமண்டலவியல் திணைக்களத்துல ஒரு உயர் அதிகாரி வந்து அந்த நேர்காணல்ல வந்து தெரண ஊடகத்துக்கு பேசிக் கொண்டிருக்கும் போது இந்த நடக்க போறது சம்பந்தமா ஒரு சின்ன முன்னெச்சரிக்கையா அந்த நிகழ்ச்சியில சொல்லியிருக்காரு. சோ இதை வந்து அந்த டைம்ல யாரும் பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. அந்த காணொலியில பேசினது நேர்காணல்ல அந்த வளிமண்டலவியல் திணைக்களத்தின் உயர் அதிகாரி சொன்னது. அதுக்கு பிறகு இது சம்பந்தமா இப்ப நாட்டுல எல்லா பிரச்சனையும் நடந்து முடிஞ்சிருக்குது. அதுக்கு பிறகு அது பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமாக சற்று அதிகமாக பேசப்பட்டதை அடுத்து லக்மாலி வந்து 12ஆம் தேதி நாங்க வந்து எந்த தொலைக்காட்சியும் பார்க்கல, எங்களுக்கு வந்து இதை பத்தி தெரியாது, அப்படி ஒரு முன்னெச்சரிக்கை எங்குமே வழங்கப்படல, அதனாலதான் இது வந்து பெருசா யாராலும் பார்க்கப்படல அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ அவங்களுக்கு எதிரான நிறைய கருத்துக்கள் சமூக வலைத்தளங்கள்ல பதிவிட்டப்பட்டு வருது. காரணம் இது வந்து பொறுப்பற்ற ரீதியில அவங்களுடைய பதில் அமைஞ்சதுதான். சோ நான் நினைக்கிறேன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவர்களுடைய கருத்து சம்பந்தமாகவும் நிச்சயமாக பார்ப்பார், அவற்றையும் திருத்துவதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுப்பார்னு நினைக்கின்றேன். நாங்களும் அதை இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் அதையும் அழுத்தமாக தெரிவித்துக் கொள்கின்றோம். கூறிக்கொண்டு நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நிறைவு கொண்டு வரலாம் இன்றைய நிகழ்ச்சி.
Okay, bye.
ஓகேடா, பாய். சேஃபா இருங்க. எல்லாருக்கும் நன்றி.